எல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழுடைய பிறந்தநாள் விழா ஆகஸ்ட் 17. இத்தனை ஆண்டு காலம் அண்ணன் எழுச்சி தமிழுடைய பிறந்தநாள் விழாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் கொண்டாடி இருக்கிறோம், எழுச்சி பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டு நடைபெறுகிற பிறந்தநாள் விழா என்பது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் அங்கீகாரம் பெற்று நாம் நடத்த இருக்கிற, நாம் கொண்டாட இருக்கிற முதல் பிறந்தநாள் விழா. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்றவுடனேயே ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைகளும் தன்னுயிர் பெற்று தன்னார்வம் பெற்று ஒரு மீண்டும் பிறந்த மனிதனாக உணர்ந்து இந்த விழாவை நாம் வெற்றி விழாவாக பார்த்தோம். தலைவர் எழுச்சி தமிழருடைய இந்த முறை வெற்றி விழாவை கிட்டத்தட்ட 1,05,000 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் 50,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார்கள். ஆக இரண்டு தொகுதிகளையும் வெற்றி பெற செய்து, இரண்டு தொகுதிகளும் வெற்றி பெற்று இந்த ஜனநாயக நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற இயக்கங்களைப் போல தமிழக மண்ணில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு மாபெரும் பேரியக்கம், அங்கீகாரம் பெற்ற பேரியக்கமாக மாற்றுவதற்காக கிட்டத்தட்ட 32 ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியல் வாழ்க்கையில் எதையெல்லாம் இழக்க முடியுமோ அதையெல்லாம் இழந்து இந்த சமூகத்திற்காக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மா மனிதர், நம்முடைய உயிர், நம்முடைய உணர்வு, நம்முடைய உரிமை, நம்முடைய மூச்சு, நம்முடைய ரத்தம், நாளம் அனைத்தும் யார் என்று சொன்னால் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். ஒரு உடம்பிற்கு தேவையானது இரத்த ஓட்டம், இதய துடிப்பு. ஆக உடல் உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கினால்தான் ஒரு மனிதன் மனிதனாக வாழ முடியும். ஆனால் அனைத்தும் நன்றாக இயங்கியும் கூட இந்த மண்ணில் இந்த சமூகம் மனிதனாக வாழ முடியவில்லை. ஒற்றை குரலாய், ஒற்றை மனிதனாய் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து உணர்வுகளையும் உரிமைகளையும் மீட்டெடுத்து வெளிக்கொண்டு வந்து இந்த மண்ணில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை மனிதனாக வளம் வர வைத்திருக்கக்கூடிய தலைவன் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். நாங்கள் வாழ்த்த வயதில்லை எங்களுக்கு, உங்களை நாங்கள் வாழ்த்த முடியாது, வணங்குகிறோம் அண்ணா. நீங்கள் 100க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் காலம் வாழ்ந்து எங்களை இந்த சமூக நீரோட்டத்தில், அரசியல் நீரோட்டத்தில் ஒரு தலைநிமிர்ந்த மனிதனாக வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை மதுரை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.